அடுத்து உரைநடையினுடைய வகையை பார்க்கலாம். உரைநடை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செய்யுளாகவும் இல்லாமல் ஓசை ஒழுங்கும் இல்லாமல் பல சொற்கள் வந்து அடுத்தடுத்து தொடர்ந்து ஒரு பொருளை வந்து நமக்கு கொடுத்துச்சுன்னா அதான் உரைநடை. செய்யுள் போல் ஒரு இலக்கண அமைப்பு இருக்காது, ஓசை ஒழுங்கு இருக்காது. ஆனால் சொற்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து சொற்றொடராகி பொருளை ஒரு பொருளையும் கொடுக்கும், பல பொருளையும் கொடுக்கும். இதுதான் உரைநடை அப்படின்னு பேர் இல்லைங்களா? இந்த உரைநடையுடைய வகை வந்து 4. உரைநடையினுடைய வகை 4 அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஒன்று, பாட்டிடை வைத்த குறிப்பு. பாட்டிடை வைத்த குறிப்பு. ரெண்டு, பாவின்று எழுந்த கிழவி. பாவின்று எழுந்த கிழவி. கிழவினா சொல் அல்லது வார்த்தைன்னு அர்த்தம். 3, பொருளோடு புணரா, பொருளோடு புணரா பொய்மொழி. பொய்மொழி. 4, பொருளோடு புணர்ந்த, பொருளோடு புணர்ந்த நகைமொழி. மொழினா வார்த்தைன்னு அர்த்தம். அப்போ உரைநடை அப்படிங்கிறது என்னென்னா, செய்யுளுடைய அமைப்பு இல்லாமல், ஒரு ஓசை ஒழுங்கு இல்லாமல் பல சொற்கள் வந்து அடிக்கடிக்கு வைத்து ஒரு பொருளையோ பல பொருளையோ தருவதாக உரைநடை. அதனுடைய வகை அப்படின்னா, முதல் வகை பாட்டிடை வைத்த குறிப்பு. அது பாட்டுக்கு இடையிடையே உரைநடை போல் வைக்கக்கூடிய குறிப்பு வச்சிருப்பாங்க. அதான் உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சிலப்பதிகாரத்துக்கு ஒரு பேர் இருக்கு இல்லையா? இப்போ சிலப்பதிகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இடையிடையே உரைநடை போல் சொற்கள் அமைப்பு ஒழுங்காக அமையாமல் அதே சமயத்தில் பொருளை உணர்த்தக்கூடியதாகவும் இருக்கும். அதனால தான் சிலப்பதிகாரத்திற்கு உரை இடையிட்ட பாட்டுடைச் செய்யுள், அது உரைநடை இடையிடையே வரக்கூடிய பாட்டுடை செய்யுள் என்று ஒரு பேர் இருக்குது. அப்போ பாட்டிடை வைத்த குறிப்பு என்கிற உரைநடை சிலப்பதிகாரமே நல்ல உதாரணம். அடுத்து பாவென்று எழுந்த கிளவி அப்படின்னா, இப்போ ஒரு பொருளை வந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு நூற்பாவிற்கோ சூத்திரத்துக்கோ எழுதப்படக்கூடிய உரை. இப்போ எல்லா இலக்கணத்திற்கும் உரையாசிரியர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இலக்கியத்திற்கும் கூட உரையாசிரியர்கள் இருக்கிறாங்க. இப்போ பாவென்று எழுந்த கிளவினா ஒவ்வொரு பாடலுக்கும் பொருளை சொல்லக்கூடிய உரைநடை, அதான் பாவென்று எழுந்த கிழவி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை வந்து இளம்பூரணர், நச்சினர்க்கினியர் என்ற சேனாவரையர் இப்படி பல உரையாசிரியர்கள் இருக்கிறாங்க. அடுத்து பொருளோடு புணரா பொய்மொழி அப்படின்னா, அதாவது உண்மை நிகழ்ச்சியை இல்லாமல் பொய்யை வந்து அழகாக புனைந்து சொல்லக்கூடிய உரைநடைக்கு தான் இந்த பொருளோடு புணரா பொய்மொழின்னு பேர். இப்போ ஒரு யானையும் ஒரு குருவியும் நட்பு கொண்டு இவ்வாறு பழகின அப்படின்னா யானையும் குருவியும் நட்பு கொள்ளாது. ஆனால் அப்படி ஒரு உரைநடை நமக்கு இருக்கும். அதுதான் பொருளோடு புணரா பொய்மொழி. பொய்மொழின்னா கற்பனை, பொய்னா கற்பனை. அது வந்து உண்மையோடு, இப்போ இங்கே இந்த இடத்துல பொருள்னால் உண்மைன்னு அர்த்தம். உண்மையோடு அதை பொருத்த முடியாது, இருந்தாலும் கற்பனைக்காக எழுதுவாங்க. அப்படி எழுதப்பட்ட உரைநடைக்கு தான் பொருளோடு புணரா பொய்மொழி அப்படின்னு பேர். அடுத்து நான்காவது பொருளோடு புணர்ந்த நகைமொழி அப்படின்னா அது முழுவதும் பொய் என்று நம்ம தள்ள முடியாது. அதில் வந்து ஒரு சில அளவிற்கு உண்மையான நிகழ்வும் உண்மையான செய்திகளும் இருக்கும். நமக்கு ஓரளவு அறிவுரை சொல்வது போலையும் இருக்கும். அப்படி இருந்தால் அது பொருளோடு புணர்ந்த நகைமொழி அப்படின்னு பேர். இது வந்து இந்த பஞ்சதந்திர கதைகள் அதில் பார்த்திங்கன்னா ஒரு சிறு குருவி ஒன்று ஒரு தந்திர கதையை சொல்லிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து நமக்கு பொருளோடு புணர்ந்த நகைமொழி. ஆனால் பொருளோடு புணரா பொய்மொழிங்கிறது என்னென்னா, ஒரு சிங்கமும் நரியும் சந்தித்தது பேசிக்கொண்டது அப்படின்னா பொருளோடு புணரா பொய்மொழி, அது உலகத்துக்கு ஒத்து வராது. அப்போ உரைநடை என்பது என்ன அப்படின்னா, ஓசை ஒழுங்கு இருக்காது, ஓசை ஒரு இலக்கண அமைப்பு இருக்காது, சொற்கள் தொடர்ந்து வரும், ஆனால் பொருளை உணர்த்தும். அதுதான் உரைநடை. இதில் வந்து 4 வகையான உரைநடைகள் உண்டு அப்படிங்கிறது தமிழ் இலக்கணம் சொல்லுது. இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.